ராஜா ராஜாதி ராஜனுங்க ராஜா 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 கைய வச்சா அது ராங்கா போனதில்லை.
ஆழியா சும்மாரு. ஆழியா அமைதியாரு.
புதுசு என்றாலும் சிறுசு என்றாலும் வெறுசு என்னோட டா. எதிரப்பம் இந்த ராஜா கைய வச்சா.
ஆழியா நீ தூங்குவியா இல்லையா? சும்மா பாட்டு பாடிட்டு இருக்க, படு.
இதுவே அம்மாவா இருந்திருந்தா கதை சொல்லியிருப்பாங்க.
என்ன பண்ணிருப்பா? உங்க அம்மா கதைலாம் சொல்லுவாளா?
பின்ன
கதை தானே நான் சொல்ல போற கதையில நீ கும்பகர்ண மாதிரி தூங்க போற பாரு. ஒரு ஊர் ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தானா.
அதுதான் பாத்துருவோமே.
அந்த ராஜா
அங்கேயும் ராஜாவா?
சரி, ஒரு ஊர்ல பெரிய காடு இருந்துதான். காட்டுல நிறைய சிங்கங்கள் இருந்துதான். அந்த காட்டுக்குள்ள ஒரு சிங்க
இந்த சிங்கம் முயல் கதைலாம் எனக்கு பிடிக்காது. நான் கேட்டேன், வேற ஏதாச்சும் சொல்லுங்க.
Two hours later. Six hours later.
ஒரு ஊர்ல ஒரு பாய் வியாபாரி இருந்தானா. அவன் ஊர் ஊரா போயிட்டு பாயெல்லாம் வித்துட்டு வருவானா. அந்த ஊர்ல ஒரு காவா இருந்துச்சான். அந்த காவாவை தாண்டும் போது அத்தரி பச்சான்னு அங்க இருக்க எல்லாரும் கத்துவாங்களாம். இவனும் அத்தரி பச்சான்னு சொல்லிட்டு பாய் விற்க போனானா. ஒரு ஊர்ல விற்க போன இடத்துல பலகாரம் கொடுத்தாங்களாம். என்னடா பலகாரம் இதுன்னு வாங்கி சாப்பிட்டு பார்த்தா சூப்பரா இருந்துச்சான். மேடம் மேடம் நல்லா இருக்கே, என்ன பலகாரம்னு கேட்டானா. இதுக்கு பேர் தான்ப்பா கொழுக்கட்டைன்னு சொன்னோடனே இவனும் வீட்டுல இதை போய் செய்யலாமேன்னு சொல்லிட்டு கொழுக்கட்டை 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 கொழுக்கட்டைன்னு சொல்லினே வந்தானா. பார்த்தா காவா வந்துருச்சான். காவாவை தாண்டும் போது அத்தரி பச்சான்னு சொன்னவன் கொழுக்கட்டையை மறந்துட்டான். அத்தரி பச்சா அத்தரி பச்சா அத்தரி பச்சான்னு வீட்டுக்கு போனவன் பொண்டாட்டிகிட்ட போயிட்டு எனக்கு அத்தரி பச்சா நாளைக்கு செஞ்சே கொடுத்தாகணும்னு சொல்லிட்டு அவன் வேலைக்கு போயிட்டானா. மறுநாள் வந்து பார்த்தா அந்த பொண்டாட்டியும் கேட்டிருக்கா, அத்தரி பச்சானா என்ன அத்தரி பச்சானா என்னன்னு. யாருக்கும் தெரியலையா. இவன் வந்து அத்தரி பச்சா எங்கன்னு கேட்டிருக்கான். அவ இல்லன்னவனே அவனுக்கு சரியான கோவம் வந்துருச்சு. பாயை எடுத்தான், டங்கு டங்கு டங்குன்னு அடிக்கும் போது ஊர்ல இருக்கவங்க எல்லாரும் வந்துட்டு, அடப்பாவி புது பொண்டாட்டி இப்படி அடிச்சிருக்கியாடா, பாடுறா உடம்பெல்லாம் கொழுக்கட்டை கொழுக்கட்டையா வீங்கி போச்சேன்னொடனே, ஆ கொழுக்கட்டை தாங்க வேணும் அப்படின்ன உடனே பொண்டாட்டி அந்த பாயை எடுத்து அத்தரி பச்சா அத்தரி பச்சா அத்தரி பச்சா அத்த அழியா ஹரி பாவி, மொக்க கதையெல்லாம் சொல்லும்போது தூங்காம இருந்துட்டு நல்ல கதைக்கு தூங்கிட்டாளே. இவளுக்கு சொன்னம் பாரு. சார் பால். ம்,
அப்பா அத்தரி பச்சா வந்திருக்கு பாருங்க.
அத்தரி பச்சாவா?
பால் பாக்கெட் வந்திருக்கு பாருங்க.
ஏய், அப்ப நீ உள்ளார தூங்கலையா? அத்தரி பச்சா, எனக்கு தூக்கம் வருது. அத்தரி பச்சா அத்தரி பச்சா அத்தரி பச்சா அத்தரி பச்சா.
அப்பா அப்பா
ம்,
அப்பா
அப்பா அழியா, பிரஷ் பண்ணலையா நீ?
அதுதான்ப்பா எழுப்புறேன்.
ஏய், ஏன் உனக்கு பிரஷ் பண்ண தெரியாதா? போ.
இதுவே அம்மாவா இருந்திருந்தா.
ஏன் அவ பிரஷ் பண்ணிவிடுவாளா?
ஆமா.
ஆ
ம்.
சரி, பேஸ்ட் பிரஷ் எடுத்து வை, நான் வரேன்.
ஓகேவா?
இதுக்கே இவ்வளோ பேஸ்ட்டு?
ஏய், போட்ட பேஸ்ட் எப்படி மறுபடியும் டியூப்ல அனுப்ப முடியும்? சும்மா.
அதெல்லாம் எனக்கு தெரியாது, கொஞ்சம் கம்மி பண்ணுங்க.
இப்போ உனக்கு கம்பெனி அவ்வளோதானே?
ம் ம்
ஓகேவா? வா வா, நில்ல, சீக்கிரம் போயிட்டு வா.
ஆள விட்ற சாமி. அப்பா முடிச்சிட்டு குரல் கொடுக்குறேன்.
என்ன? எதுக்கு?
இதுவே அம்மாவா இருந்திருந்தா
சரி வந்து தொலைக்கிறேன் போ. சனிக்கிழமை ஆனா கலர் காஸ்டியூமா? இது ஓகேவா? இது ஓகேவா?
ம் நல்லாவே இருக்காது எனக்கு.
இது ஓகேவா?
பிடிக்காது.
இது ஓகேவா? இது ஓகேவா? இது ஓகேவா?
வேண்டாம், நல்லாவே இல்லை.
இது இது
இது போட்டா நான் மட்டும் ஜிகு ஜிகுன்னு இருப்பேன்ப்பா. வேற ஏதாச்சும் எடுத்து கொடுக்கும்பா.
ஆழியா, உள்ள இவ்வளவுதான் இருக்கு, வேற எதுவும் இல்ல. சும்மா வெறுப்பேத்திக்கிட்டு.
இருங்க இருங்க, ஃபர்ஸ்ட் ஒரு ட்ரெஸ் எடுத்தீங்கல்ல, அந்த ட்ரெஸ் எடுங்க.
என்ன? ஆமா, அது லாஸ்ட்ல இருக்கும்.
அதான் எடுங்க. இதுவே அம்மாவா இருந்திருந்தா சிரிச்சுக்கிட்ட எடுத்து கொடுத்துருப்பாங்க.
சிரிச்சுக்கிட்டு
ம்
ஒழுங்கா ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு இதெல்லாம் எடுத்து உள்ள வை.
இதுவே அம்மாவா.
மம்மியா இருந்திருந்தாங்கன்னா எல்லாத்தையும் எடுத்து உள்ள வச்சிருப்பாங்க. ம் ம்.
ம் எடுத்து வைங்க. ஆ டன்டடாய்.